நாம் அனைவரும் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய மகிமையும் உம்முடைய வல்லமையும் இறங்கி நீர் எவைகளை ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுக்க சித்தமாக இருக்கிறீரோ அந்த வார்த்தையை எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் அதன்படி நடந்து பணிந்து குனிந்து கீழ்ப்படிந்து எங்கள் முழங்கால்கள் ஆண்டவரே உமக்கு நேராய் முடங்கி உம்மை ஆராதிப்பதற்கும் துதிப்பதற்கும் ஆண்டவரே எங்களை நீ வழிநடத்தி காத்துக்கொள்ளும். ஒவ்வொரு மீதும் உம்முடைய வல்லமை இறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறோம். அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்தியும். இன்றைக்கு இந்த வார்த்தை அவர்களுக்கு ஒரு மன ஆறுதல் உண்டாக கர்த்தர் உதவி செய்யும். மன நிறைவும் சமாதானம் அடையட்டும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான வேத வசனத்தை நாம் கேட்போம், கவனிப்போமாக. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 95 அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்ப்போம். சங்கீதம் 95 6ஆம் வசனத்தை பார்ப்போம். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். முதலாவது நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை அதன்படி நடந்து நாம் ஒவ்வொருவரும் முழங்கால் படியிட்டு கர்த்தரை துதிப்பதற்கும் கர்த்தரை ஆராதிப்பதற்கும் நாம் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. வேதத்தில் பார்க்கக்கூடியது பணிந்து குனிந்து. நாம் வாழ்க்கையிலே முக்கியமாக காரியம் பணிவு நமக்கு தேவைப்படுகிறது. அந்த குனிவு நாம் யாரெல்லாம் பார்க்கிறோமோ நாம் குனிந்து மரியாதையோடும் மதிப்போடும் மற்றவர்களை மதிக்கத்தக்க ஒரு காரியத்திலே நம்மை பணிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு தான் நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். கர்த்தரை ஆராதிப்பதற்கு முன் நமக்கு ஒரு மனத்தாழ்மை வேண்டும், மனத்தாட்சி வேண்டும். நமக்குள் பகை, கசப்பு, வெறுப்பு இவை அனைத்தையும் விட்டு எல்லோரும் ஒற்றுமையும் சமாதானத்தோடு இருக்க கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். முழங்கால் படியிடுவதற்கு முன்னே நம்மை நாமே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து கர்த்தரிடத்திலே நாம் ஒப்புரவாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
நம்மை கர்த்தர் உண்டாக்கின தேவன் இந்த உலகத்திலே தாயின் கர்ப்பத்திலே நம்மை உருவாக்கி, தாயின் கருவிலே நம்மளை சிருஷ்டித்து இந்த உலகத்திலே நம்மை கொண்டு வந்த கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்தப்பட வேண்டும். நன்றி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் அதை விரும்புகிறார். இன்றைக்கு நாமும் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஆராதித்து கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம், மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை முழுமையாய் செம்மையாய் அதை பாதுகாத்து வழிநடத்தி கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா கட்டளையின்படியே நடக்க கடவோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெயம் கொடுக்கும் கிறிஸ்துவுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise Lord.